காலத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு திருக்கோயில். நான் முன்ன கூட சொல்லியிருப்பேன், போன முறை சொல்லியிருப்பேன், நான் நினைவூட்டுகிறேன். ராமாயணத்தில் சீதை அவங்க சிறையிலிருந்து மீட்டு ராவணனிலிருந்து மீட்டு இங்க வந்து பட்டாபிஷேகம் முடிந்த பின்னாலே அந்த லவன் குசன் பிறக்கிறார்கள் அவர்களுக்கு. அந்த லவன் குசன் என்கிற இரண்டு குழந்தைகளும் இங்கே விளையாடிய தலம் இந்த தலம் என்று இந்த சான்றோர்கள் சொல்வார்கள். அப்ப இதெல்லாம் காடா இருந்த இடம் இப்ப பெரிய நகரமாகிவிட்டது. அதனால இந்த வனத்துல ஒரு துர்க்கை இருந்தா அதுதான் அந்த வன துர்க்கை. வனம்னா காடு, எல்லாருக்கும் தெரியும். அந்த வனத்துல ஒரு துர்க்கை இருந்தால் அது வன துர்க்கை. இந்த சுவாமிக்கு பெயர் லவன் வழிபட்டதுனால லவபுரீஸ்வரர். அப்ப குசன் வழிபட்டது ஒண்ணு இருக்குன்னு இங்க, அது என்னன்னு தெரியல எங்க இருக்குன்னு. ஆனா லவகுசன் விளையாடிய இடம் என்று இது குறிப்பில் சொல்லியிருக்கிறார்கள்.
அதுதான் குசன் லவன் ரெண்டு பேரும் வழிபடுத்தாது, லவன் வழிபடுது. குசலவபுரின்றது அதுதான். குருகாலீஸ்வரர் தான் குசலவபுரி.
குறுங்காலீஸ்வரர் தான் குசலவபுரியான். அப்ப குசனும் லவனும் வழிபாடு செய்த தலம் அது. லவன் மட்டும் வழிபாடு தலம் இது லவபுரீஸ்வரர் என்று சொல்கிறார். இந்த சுவாமிக்கு பெயர் லவபுரீஸ்வரர், லவன் வழிபட்டதனால அது குசலபுரீஸ்வரர் என்று ஐயா சொன்னார்கள். அது குறுங்காலீஸ்வரர் கோயில் தான் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது குசலவபுரீஸ்வரர் குசலவபுரீஸ்வரர் என்று சொன்னார்கள். இந்த சவுந்தராம்பிகை இந்த அம்மைக்கு பெயர். எங்களுடைய ஊர் கூடுவாஞ்சேரிக்கு உள்ள இருக்க நந்திவரம், நாடகமான நந்திகேஸ்வரம் என்று நம்முடைய திருமுறைகள்ல திருத்தாண்டகத்தில் வருகிறது. அந்த சுவாமி கிட்ட, அந்த அம்பாள் கிட்ட கொஞ்ச நாள் தவம் இருந்து எங்க பாட்டி மூன்றாவது குழந்தையை பெற்றார். அது பெண் குழந்தையாக வேண்டும். அதனால லவபுரீஸ்வரர். குசன்னா தர்மையா, குசம்னா தர்மை. நம்ம இதுல பண்றோம்ல கூச்சம்னு பண்ற பாருங்க, அதுக்கு குசம்னு பேரு, அது தர்பை. அதை வைத்து அவர் குசலன் வழிபட்டதால் அது குசலபுரீஸ்வரர் என்றும் அதற்கு பெயர் சொன்னார்கள் ஐயா அவர்கள்.
அதுக்கு அடுத்து இன்னொன்னு இல்லையா, குறுகிய லிங்கமா காட்சி, குழந்தைகளுக்காக காட்சி குறுகிய லிங்கமா காட்சி.
குறுகிய லிங்கம், அதனால குறுங்காலீஸ்வரர். குறுகிய லிங்கம் ரொம்ப சின்னதா இருக்கும் குறுகிய லிங்கம். அதனால இந்த குறுக்கை வீரட்டம்னு கை குறுகலா இருக்கிற முனிவர் வழிபட்டதால குறுக்கை வீரட்டம் என்று ஒரு தலம் சொல்வார்கள். அப்படி குறுகிய நிலையில் இருப்பதனால குறுங்காலீஸ்வரர் என்று சுவாமிக்கு பெயர் சொன்னார்கள். அந்த நந்திகேஸ்வரத்தில் இருக்கிற அந்த பெருமான் நந்திகேஸ்வர பெருமான், அம்மை பெயர் சவுந்தராம்பிகை. அந்த சவுந்தராம்பிகை வேண்டி எங்க பாட்டி தவம் இருந்தாங்களாம், ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு. முதல்ல ஆண் குழந்தை பிறந்தது, சரி ஒராவது பெண் குழந்தையா இருக்கட்டும் வேண்டி சாமியை வேண்டிக்கிறாங்களா. ஆனா அம்மாவுக்கு எங்க பாட்டிக்கு கடைசியா பிறந்தது பையனா பிறந்துச்சு, அதுவும் பையனா பிறந்துச்சு. அதனால எங்க அம்மா பாட்டி வந்து எங்க தாத்தாவும் பாட்டியும் சரி ஏதோ பரவாயில்ல அது இறைவன் திருவருள் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு மூன்றாவதாக சித்தப்பாவுக்கு சவுந்தராம்பிகை பேரையே சவுந்தரராஜன் என்று வைத்தார்கள். எங்க அப்பாவுக்கு பேர் நடராஜன், எங்க பெரியப்பாவுக்கு பேர் தேவராஜன். எல்லாம் ராஜ குடும்பமா இருக்கணும்னு எங்க தாத்தா தேவராஜன், நடராஜன், சவுந்தரராஜன் என்று வைத்தார். அதுக்கப்புறம் எங்க சித்தப்பாவுக்கு பேர் முருகவேல்னு மாற்றம், பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.
எங்க அப்பா முதல் முதல்ல மறைமலை அடிகளை வந்து பல்லாவரத்துல வந்து அவர் குடியேறினார். 1911 குடி வந்துட்டார். அங்கதான் அவர் முதல் முதல்ல அம்பலவான பெருமானை எழுந்தருளை செய்த போது 1911 அவர்களே திருவாசக வேள்வி செய்து அங்கே கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். முதல் தமிழ் வழிபாடு மீளப்பெற்ற நாள் அந்த நாள். இந்த நினைவு சரியாக இருக்குமானால் 1/5/1911 அப்படித்தான் தொடங்கி வைத்தார். அவர் எங்க அப்பா வந்து 38ல 36, 37 அந்த காலகட்டத்தில் மறைமலையடிகளாரை முதல் முதல்ல சந்திக்க போகிறார். இயல்பாகவே எங்க குடும்பம் ரொம்ப ஆன்மீகத்தில் இருந்த குடும்பம். எங்க தாத்தா நல்ல தேவாரம் பாடுவார். அவருக்கு தமிழ் தெரியும், தாய்மொழி என்பதனால தெலுங்கு படிச்சுக்கினார். அப்புறம் ஆங்கிலமும் கொஞ்சம் படிச்சார், வடமொழியும் கொஞ்சம் தெரியும் அவருக்கு, 4 மொழி தெரியும் அவருக்கு. அதனால அவருடைய அந்த தகுதி கருதி அவரை மணியக்காரர் என்று அந்த ஊர்ல அவர் பதவி போட்டாங்க. நாங்க தறிநெய்கிற குடும்பம், எங்க தாத்தாவுக்கு தறிநெய்ய தெரியாது. அதனால எங்களுக்கு அந்த தொழில் இல்லாம போச்சு. அவர் வந்து ஜூரரா இருந்தார், அதாவது ஜட்ஜி போல இருப்பாங்க, ஜூரன் சொல்வார்கள். அந்த மாதிரி பல பதவிகள் இருந்தார். இயல்பாகவே தமிழ் குடும்பத்தினால வீட்டுல வந்து எங்க அப்பா தான் சிறு வயசுல இருக்கும் போதே தேவாரம் பண்ணாதான் அன்னைக்கு காலையில் சிற்றுண்டி, கொஞ்ச நேரம் சாமி கிட்ட தேவாரம் படிச்சுட்டு வரணும், அப்பதான் சிற்றுண்டி என்று சொல்லி பழக்கப்படுத்தியவர். அதனால இயல்பாகவே சைவ உணர்வு உண்டு. அது தமிழனாக பிறந்தனால தமிழ் உணர்ச்சியும் உண்டு. அதனால மறைமலையடிகள் பெரிய தமிழறிஞர் வந்திருக்கிறாரு, அவரை போய் பார்க்கணும்னு சொல்லி எங்க அப்பா முதல் முதல்ல அவரை போய் பார்க்கிறார். அப்படி பார்த்த போது பெரியவரை பார்க்கிறோம், அதனால ஒரு இவர் கொஞ்சம் அப்பவே கவிதை எழுதுவார். எங்க அப்பா படிச்சது பள்ளி இறுதி தேர்வு தான், SSLC சொல்லுவாங்களா, அதுதான் படிச்சார். இருந்தாலும் அந்த தமிழ் ஆற்றல் இயல்பாக இருந்ததுனால நல்ல கவிதை எழுதுவார். அவர் கவிதை வடிவில ஒரு கடிதம் எழுதி திருமுகப்பாசுரம் எழுதி அடிகளிடத்துல கொடுத்து காலில் விழுந்தாராம். அடிகளார் அதை படிச்சு பார்த்து, ரொம்ப அழகா எழுதிருக்கீங்களே, சங்க இலக்கிய நடை போல உங்க நடை இருக்கிறது, என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாராம். நான் பள்ளி இறுதி வரை படித்திருக்கிறேன், தமிழ் இயல்பாக எனக்கு தரும், அதனால கொஞ்சம் கற்றுக்கொண்டேன்னு சொன்ன போது, ரொம்ப அழகா எழுதிருக்கிறீங்க, உங்க பேர் என்னன்னு கேட்டாராம். நடராஜன் சொன்ன உடனே சொன்னாரா, என்ன நல்ல தமிழ் பேசுறீங்க, நல்ல தமிழ்ல பாடல் எழுதுறீங்க, பெயர் மட்டும் வடமொழியா இருக்கிறது என்று அடுத்த நிமிடம் அடுத்த நொடி உங்கள் பேர் இனி ஆடல் அரசு என்று சொன்னாராம். அப்படித்தான் எங்க அப்பாவுக்கு பெயர் மாற்றம் பல்லாவர மாளிகையில மறைமலையடிகளை முதல் சந்திப்புல நடந்தது. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு எங்க அப்பா எங்க சித்தப்பாவை கூட்டிட்டு போனாராம். எங்க சித்தப்பா நான் சவுந்தரராஜன் கூட்டு போனாராம். கூட்டு போன போது அவர்கிட்டயே அவர் பார்த்துட்டு பேசிட்டு எல்லாம் கேட்டுட்டு உங்க பேர் என்னன்னு கேட்டபோது சவுந்தரராஜன் சொன்ன உடனே, அது என்ன சவுந்தரராஜன் வடமொழி பேர் உங்களுக்கு, இன்று முதல் உங்கள் பெயர் முருகவேல் என்று பெயர் மாற்றம் செய்தாராம். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் தெரியும் சித்தப்பாவுக்கு. சவுந்தரம்னா அழகு, அழகுன்னா முருகு, ராஜன்னா அரசு, அரசுன்னா வேல், அதனால முருகவேல் என்று அந்த பெயரையே தமிழ்படுத்துகிற ஒரு பேராற்றல். எந்த பெயர் வடமொழி பெயராக இருந்தாலும் அதை அப்படியே தமிழ் பெயராக மாற்றம் செய்து சூட்டுகிற ஒரு வல்லமை பெற்றவர் மறைமலை அடிகளார். அப்படி பல அன்பர்களுக்கு அவர் பெயர் சூட்டியிருக்கிறார். அதனால இந்த தலத்துக்கு முதல் முதல்ல நான் முதல்ல ஒரு முறை நம்ம கோயம்பேட்டில் இங்க தங்கலில் ஒரு அன்பர் இருக்கிறார். அவர் கூட வந்த போது ஒரு முறை இந்த கோயில் அவர் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி போற போது இந்த கோயிலுக்கு வந்தேன். அப்ப திருப்பணிலாம் நடக்காம இருந்தது நினைக்கிறேன். அப்ப பார்த்தா இந்த லவபுரீஸ்வரர் கூட சவுந்தராம்பிகைன்னு போடுது. எங்க ஊர்ல நந்திவரம் சவுந்தராம்பிகை நினைத்துக் கொள்வேன். அதனால இந்த அம்பிகை மேல எனக்கு கொஞ்சம் அன்பு அதிகம். ஏன்னா எங்க பாட்டி வந்து எங்க கும்பிட்டு வழிபாடு செய்தோம்னா நாங்களும் அங்க பல கால் சென்று வழிபாடு செய்திருக்கிறோம். என்னுடைய தந்தையார் ஆளுநர் ஐயா அவர்கள் எல்லா கோயில்களையும் திருவாதிரை தொடங்கணும்னு சொன்னார். திருவாதிரை வழிபாடு தொடங்கணும் ரொம்ப முக்கியம். திருவாதிரையில எல்லாருக்கும் தெரிந்தது மார்கழி மாசம் வருகிற திருவாதிரை, ஆருத்ரா என்பதற்கு பேர். திருவாதிரை விழா என்பதை ஆருத்ரான்னு மொழி மாற்றம் செய்து விட்டார்கள். அவருக்கு வந்து இந்த எல்லா இடங்கள்லயும் இந்த திருவாதிரை வழிபாடு செய்யணும்னு எண்ணி சென்னையில பல கோயில்கள்ல தொடங்கினார். அது அப்படி தொடங்கின இடத்துல ஒண்ணு நந்திவரம் கோயில். எங்க ஊர்ல எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம், எங்க தெரியும் இப்போ இருக்கிறாங்க, எங்க ஊர் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அந்த ஊர்ல. அதை வந்து இந்த செங்குந்தர் இனத்தை சார்ந்தவர்கள். அந்த ஆண்டுதோறும் வருகிற அந்த திருவாதிரை நாள் மார்கழி திருவாதிரை விழாவை எங்க குடும்பத்தின் சார்பில் இன்னைக்கு நாங்க செய்து வருகிறோம். அப்பெல்லாம் தொடுப்புலயே நடராஜரை அலங்காரம் பண்ணி அதுதான் அலங்காரம் பண்ணி அதுதான் வீதி வலம் கொண்டு வருவார்கள். எங்க அப்பா வந்து இந்த திருவாதிரை வழிபாட்டை தொடங்கினார். எனக்கு ஆண்டு சரியா நினைவில்லை. ஆனா 1968ல அவர்கள் நடராஜர் திருமேனி ஒன்றை அந்த கோயிலை எழுந்தருள செய்ய வேண்டும் என்று அவர் ஏற்பாடு செய்து 1968ல ஒரு அறிக்கை போட்டு ஊர் முழுவதும் கொடுத்து, எங்க வீட்டுல இருக்கிற வெள்ளி பாத்திரம், செப்பு பாத்திரம், பித்தளை பாத்திரத்தெல்லாம் கொடுத்து, அதே மாதிரி ஊர்ல மக்கள் நிறைய கொடுத்து, சாமிநாதர் சுவாமி முருகன் தலம் ஒன்று சுவாமிமலையில இருக்கிற ஒரு அறிஞர்கிட்ட ஒரு ஸ்தபதி கிட்ட சொல்லி அதையெல்லாம் உருக்கி வார்த்து ஒரு அருமையான அம்பலவாணரை செய்தார். ரொம்ப பாத்தீங்கன்னா அந்த கோயில் கூட ரொம்ப அழகா இருக்கும். அப்படி என்னால இவ்வளவு உயரத்துல இருக்கும், ஏறக்குறைய அந்த உள்ள இருக்கிற இன்னும் கொஞ்சம் உயரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்துல அருமையா சிவகாமி தாயார், அந்த பக்கம் மாணிக்க வாசகர், அந்த மூன்று திருமேனிகளையும் அவர் ரொம்ப அழகா செய்து வைத்து அதிலிருந்து இந்த தொடுப்பு வைக்காம இந்த சாமியை அலங்காரம் பண்ணி கொண்டு வருகிற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்பட்டது. அந்த திருவாதிரை விழா இன்றைக்கும் நந்திபுரத்துல மார்கழி திருவிழா நடைபெறுகிறது. அந்த அம்பலவாணர் கொண்டு வந்த பின்னால அவர் வந்து அந்த அர்ச்சனை, தமிழ் அர்ச்சனை, இந்த திருவாதிரை வழிபாடு செய்ய வேண்டும் என்று விரும்பி ஒவ்வொரு மாதமும் மாத திருவாதிரையில அங்க வழிபாடு நடத்தினார். ஏறக்குறைய 30 ஆண்டு காலம் எனக்கு தெரிஞ்சு அவர் தொடர்ந்து போய் கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் நான் 1984 ஒரு 15 ஆண்டு காலம் அடியேன் தொடர்ந்து அந்த வழிபாட்டுக்கு மாலை நேரத்தில் நடக்கும். சாயங்காலம் 6 மணிக்கு மேல அலுவலகம் முடிச்சுட்டு நேரா நந்திவரம் போய் அந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பெரிய புராணத்துல ஒரு ஒரு நாயன்மாரா சுருக்கமா சொல்லி அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சுண்டெல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு நான் திரும்பி சென்னைக்கு வந்துடுவேன். அப்படி ஒரு 15 ஆண்டு போனா அதுக்கப்புறம் எங்க அண்ணன் வந்து அங்கேயே குடியேறினார். நந்திவரத்திலே வீடு கட்டி குடியேறதுனால அவர் தான் அந்த வழிபாட்டை தொடர்ந்து பார்த்து கொண்டார். இப்பொழுது திருவாதிரை மாத திருவாதிரைக்கு அவர் செல்லுகிறார். அப்படி அந்த திருவாதிரை வழிபாடு எல்லா கோயிலும் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். பல இடங்களை தொடங்கி வைத்தார். அது சில இடங்கள் நடைபெறுகிறது, சில இடங்கள் நடைபெறவில்லை. கோவையில ஒத்தகால் மண்டபம் என்று ஒரு தலம் இருக்கிறது. அங்கதான் கோவை வசந்தகுமார் அவர்களுடைய வீடு பக்கத்துல கற்பகம். அந்த இடத்துல அந்த கோயில்ல நாங்க தீக்கை செய்யறதுக்கு 1990ல தான் நாங்க பழக்கம். கற்பகம் நம்ம வசந்தகுமார் அப்பதான் பழக்கம். அப்படியே தொடர்ந்து அந்த பழக்கம் இன்ன வரை இருந்து கொண்டிருக்கிறது. அப்பா ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்கியிருக்கும்போது சொன்னாரு, மாதந்தோறும் திருவாதிரை வழிபாடு செய்யணும், இந்த கோயிலில் நீங்க செய்யணும் என்று கேட்டுக்கொண்டார். அப்புறம் ஒரு முறை திருவாதிரை அன்னைக்கு ஏதோ ஒரு மாத திருவாதிரையில அப்பாவும் நானும் போய் அங்கே தங்கி தொடங்கி வைத்தோம். இன்றைக்கும் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி திருவாதிரை வழிபாடு ரொம்ப சிறப்பு என்று சிவாலயங்கள்ல பிரதோஷம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு திருவாதிரை வழிபாடு முக்கியம் என்று சொல்லி அந்த திருவாதிரை வழிபாட்டுல எல்லா சாமிக்கும் இப்ப நம்ம என்ன செய்யறோம், தமிழ் அர்ச்சனை விநாயகருக்கு குறையுடைய பூமி நீரானாய் போற்றி, முருகப்பெருமானுக்கு எல்லாம் சிவன் என்ன நெஞ்சாய் போற்றி, தட்சிணாமூர்த்திக்கு காட்டானல்ல தொடையாய் போற்றி, அம்மைக்கு வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, சுவாமிக்கு கற்றவர்களுக்கு கனியை போற்றி சொல்லி நிறைவாக நடராஜ பெருமானுடைய மூர்த்தத்துக்கு போற்றி திருவர்கள் முழுமையாக சொல்லி மலர் வழிபாடு செய்து 12 திருமுறை சுவாமிக்கு பதிலாக அந்த நடராஜருக்கு சொல்லி நிறைவு செய்வது ஒரு பழக்கமாக கொண்டு அது இன்றைக்கும் நம்முடைய அந்த பகுதியில நந்திவரத்தில் நடைபெறுகிறது, கோயம்புத்தூர்லையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல கோயில் நடத்துகிறார்கள். அதனால எல்லோரும் எல்லா சிவாலயங்களிலும் அந்த திருவாதிரை பிரதோஷம் எவ்வளவு சிறப்போ அந்த அளவுக்கு நிறைவாக செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு திருவாதிரை வழிபாடு. அது நடராஜ பெருமான் இருக்கிற தலங்கள்ல கட்டாயம் செய்ய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். இங்கே நடராஜ பெருமான் ரொம்ப அருமையாக எழுந்தருளியிருக்கிறார். அதனால இங்கேயும் அதை தொடங்க வேண்டும். தொடங்கி நாளும் அந்த ஒவ்வொரு மாதமும் மாத திருவாதிரை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இப்படி மிக பழமையான தலம், அதாவது ராமாயண காலத்தோடு தொடர்புடைய தலம். ராமாயணம் நடந்ததா நடக்கலையா, மகாபாரதம் நடந்ததா நடக்கலையான்னு சொல்லுவா இருக்கிறாங்க. ஆனா நாம அதை மறுக்க முடியாது சைவர்கள். ஏன்னு சொன்னால் நம்முடைய திருமுறைகள்ல ஏராளமான இடங்கள்ல பல இடங்கள்ல அந்த செய்தி வருகிறது. அது மாத்திரமல்லாமல் ராமன் அவங்க தந்தையாருக்கு தர்ப்பணம் செய்த இடம் என்று சிதலபதி என்று இப்பொழுது வழங்குகிறது. பேரே மாறி போய் திலதைப்பதி, திலம் தர்ப்பணம் செய்த தலம், அதனால திலதைப்பதி என்று வருகிறது. அப்புறம் ராமேஸ்வரத்துல ராமன் ராவணனை போர்னால் அழித்த பின்னாலே வருகிறது ஒரு அந்த தீர்த்து போவதற்காக அங்கே சிவலிங்க திருமேனியை எழுந்தருளை செய்து வழிபாடு செய்தார். ராமேஸ்வரம் மால் செய்த கோயில், அருமையா தம்பி பாடினார். மால் செய்த கோயில், அந்த ராமேஸ்வரம் தலத்தை பத்தி பாடினார் தம்பி. அப்படி பல இடங்கள் நமக்கு இருக்கிறது. ராமாயண ராமர் கதை பற்றி, மகாபாரதம் பற்றி புள்ளிருக்கு வழி இந்த சடாயு அந்த மாதிரி இருக்கிறது.
வைத்தீஸ்வரர் புள்ளிர் கோயிலோட தேவாரம்
அதே போல மகாபாரதம் சம்பந்தப்பட்ட தலங்கள் இருக்கிறது. அதுல பழமண்டி படிக்கரை பஞ்சபாண்டவர் வந்து வழிபாடு செய்த 5 சந்நிதி அங்க இருக்குது. ராம இது நம்ம தருமர் வழிபட்ட சந்நிதி, அப்புறம் பீமன் வழிபட்டது, அர்ஜுன் வழிபட்டது, நகுலன் வழிபட்டது, சகாதேவன் வழிபட்டது என்று மூலவர் இல்லாம 5 சந்நிதி இருக்கும். திரு பழமண்டி படிக்கரை என்று தலத்துக்கு பெயர். அதனால சைவர்களாக இருப்பவர்கள் ராமாயண மகாபாரதம் நடக்கலைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா திருமுறைகளே சார்ந்திருக்கிறது. அதனால அது திருமுறைகளை சார்ந்திருப்பது, அந்த செய்தியில் இருப்பதனால நாம ராமாயண மகாபாரதத்தை ஒத்துதான் ஆகணும். அது மறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, மறுக்க வேண்டிய இல்லை, அது ஒரு இதிகாசம், அவ்வளவுதான். அந்த வகையில அது அந்த தொடர்புடைய தலமாக தலத்திற்கு ஆண்டுதோறும் வந்து இங்கே நாம் வழிபாடு செய்கின்ற ஒரு சூழல் நமக்கு உருவாகி இருக்கிறது. அதில் இந்த ஆண்டு இதை செய்திருக்கிறோம். அருமையான இந்த வழிபாட்டை இந்த தலத்தில் வந்து செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய அன்பர்களுக்கு இடையில திருவாளர் ரத்தனவேல் அவர்கள் இந்த பகுதியை சார்ந்தவர், இந்த கோயிலுக்கு பெரிய தொண்டு செய்பவர். அவர் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வர வேண்டும். அந்த முடிந்த பின்னாலே, இந்த வழிபாடு முடிந்து சொற்பொழிவு முடிந்த பின்னாலே உணவு ஏற்பாட்டை அடியேனே செய்கிறேன் என்று ரொம்ப அன்போடு அவர்கள் ஏற்றுக்கொள்ள செய்கிறார்கள். அவர்களுக்கும் வருகை தந்த உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான முறையில் தெரிவித்து, அடுத்த மாதம் நம்முடைய மாதாந்திர வழிபாடானது சென்னமல்லீஸ்வரர் கோயில், நம்ம பூக்கடை சென்னமல்லீஸ்வரர் கோயில் சொல்வார்கள், எல்லாருக்கும் தெரிந்தது. சென்ட்ரல் நம்ம பூங்கா, நம்முடைய பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற பகுதி ரொம்ப கிட்ட இருக்கிற தலம், எல்லோருக்கும் தெரிந்த தலம் சென்னை மல்லீஸ்வரர் கோயில் என்று. அந்த தலத்துலதான் முதல் முதல்ல இந்த வழிபாடு தொடங்கப்பட்டது. நான் முன்னே சொல்லியிருப்பேன், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா அடுத்த மாதம் அந்த கோயில் வழிபாடு என்பதனால 453வது மாத வழிபாடு. இது வார வழிபாடாக முதல் முதல்ல தொடங்கப்பட்டது. அது தொடங்கிய இடம் சென்னமல்லீஸ்வரர் கோயில். அதை நான் சொல்லியிருப்பேன், மீண்டும் ஒருவர் நினைவுபடுத்துகிறேன். புதிதாக சில அன்பர்கள் இங்கே தென்படுவதனால முதல் முதல் அந்த தொடங்கியவர் ராஜாஜி அவர்கள், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர். எங்க அப்பா வந்து அடிகளார் அழகர், எங்கள் குருநாதர் அழகர் அடிகளார் சொல்லித்தான் இந்த வார வழிபாட்டை தொடங்கினார். அப்படி தொடங்குகிற போது முதல்ல ஒரு பெரிய அன்பரை வச்சு தொடங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி இயல்பாகவே நல்ல ஆன்மீக பற்று கொண்டவர் ராஜாஜி அவர்கள். அவர் ஐயங்காராக இருந்தாலும் பாரதத்தை ராமாயணம் எழுதியிருக்கிறார். ஆனால் நல்ல ஆன்மீக பற்றுடையவர், சிறந்த அருளாளர்.
நல்ல சான்றோர். அவர் வந்து வச்சு தொடங்கினா நல்லா இருக்கும்னு எங்க அப்பா நினைச்சு அவர் அழைக்க போனார்கள். அவரிடத்துல சொல்லலாம்னு போனாங்க. அவங்க தியாகராயனோட அவங்க வீடு. அங்க போன போது நிறைய அன்பர்கள் முதலமைச்சர்னா பார்க்க வருவாங்கல்ல, அப்படி அப்பவும் பல அன்பர்கள் இருந்திருக்கார்கள். அப்ப பேர் எழுதி கொடுக்கணும், யார் யார் வந்திருக்காங்கன்னு தெரியுதுக்கு. எங்க அப்பா ஆடலரசு சைதாப்பேட்டைன்னு போட்டு எழுதி கொடுத்துருக்கிறார். ஆனா அவர் கூப்பிடவே இல்லை எங்க அப்பாவை. பேரை பார்த்த உடனே ஏதோ நினைச்சு கூப்பிடல போல இருக்குது. அப்ப நேரம் ஆயிட்டுது. அப்பாவுக்கு பல பணிகள், அலுவலக பணி, மற்ற பணிகள் இருந்ததுனால எங்க அப்பாவுக்கு நேரம் இல்லை இல்லை. சரி இவர் கூப்பிட மாட்டார் போல இருக்குது சொல்லி அந்த உதவியாளர்கிட்ட போய் ஒரு தாள் கேட்டு, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி வாத வழிபாடு தொடங்குகிறோம், அதை தாங்கள் தொடங்கி வைக்க வேண்டும் என்று அழைப்பதற்காக நான் வந்தேன். ஆனால் என்னை நீங்கள் அழைக்காதனால இந்த கடிதம் வாயிலாக உங்களுக்கு இந்த அழைப்பை கொடுக்கிறேன், நீங்கள் வந்து தொடங்கி வைக்க வேண்டும் என்று ஒரு சின்ன தாள் எழுதி கொடுத்துட்டு வந்தாராம். அது ஒரு 10 நாள் கழிச்சு தான் இந்த விழா, இந்த நிகழ்ச்சி தொடங்குகிறது. அப்புறம் அந்த தொடங்குற அன்னைக்கு, முதல் வழிபாடு தொடங்குகிற அன்னைக்கு எங்க அப்பா இந்த சன்னமல்லீஸ்வரர் கோயிலுக்கு போய்க்கிறார். பூக்கடை சன்னமல்லீஸ்வரர் கோயிலுக்கு போனா அங்க வெளியில இருந்த ஒரு அன்பர் முதலமைச்சர் வந்து உள்ள காத்துட்டு இருக்கிறாருன்னு சொன்னாராம். எங்க அப்பா ஐயோ வேக வேகமா ஓடி போய் அவர் உள்ள போய் அலுவலகத்தில் உட்கார்ந்துருக்காரு. பார்த்து, ஐயோ மன்னிச்சுங்க, உங்களுக்கு வருவது தெரியாது, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல தம்பி மன்னிச்சுங்க, நான் தான் உங்க பேரை பார்த்துட்டு யாரோ ஒரு தீக்காக்காரன் போது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் தான் பேரை பார்த்து தவறா நினைச்சு உங்களை கூப்பிடாம விட்டுட்டேன், என்னதான் நீங்க மன்னிச்சுக்கணும், அதனால உங்க கடிதத்தை பார்த்த உடனே கட்டாயம் வரும், நான் முன்னாடியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சான்றாண்மை கொண்ட நாடு, சான்றோர் இந்த நாடு, இந்த நாடு தொண்டை நாடு சான்றோர் உழைக்குன்னு சொல்ல. அவர் வந்து ஆக்சுவலா அவர் சேலம்காரர். ராஜாஜிக்கு ஊர் சேலம், சொந்த ஊர் சேலம் அவருக்கு. ஆனா அவர் இங்கதான் இருந்தார், சென்னையில் தான் பெரும்பாலும் இருந்தார். அவர் தான் வைஸ்ராயெல்லாம் இருந்தார்ல, கடைசி கவர்னர் ஜெனரலா இருந்தவர், முதல் குடிமகனா இருந்தவர். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல முதலமைச்சரானார். அவ்வளவு பெரிய சான்றோர், நல்ல அருளாளர், நல்லா படித்தவர். அதனால சமயக்காழ்ப்பு இல்லாதவர். நாம வைணவர், இது சைவ கோயில் என்று இல்லாமல் வந்த சான்றோர். அதை வந்து அப்பா கிட்ட தனிப்பட்ட முறையில பேசும்போது என்னை மன்னிச்சுங்க, நான் தான் உங்க பேரை பார்த்து மயங்கிட்டேன் அப்படின்னு சொன்னவர். இந்த கூட்டம் நடத்தி தொடங்கி வைக்கிற போது இந்த மாதிரி ஆடலரசு என்ற பெயரை பார்த்த உடனே யாரோ ஒரு பகுத்தறிவாளர் சீர்திருத்தவாதி தீகாக்காரர் கூப்பிடுறாரு நம்மள, எதுக்கு இவர் வராருன்னு சொல்லி நான் அப்படியே வாழா இருந்துட்டேன். அப்புறம் அவர் கடிதம் எழுத பார்த்துட்டு நான் வந்து ஐயோ நாம தப்பு பண்ணிட்டோமேன்னு வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு இதை வழிபாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்தேன் என்று சொன்ன அருளாளர் அவர் நம்முடைய ராஜாஜி அவர்கள். அப்படி ஒரு அரசியல் தலைவர்கள் அப்படிப்பட்ட சான்றாண்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அப்படின்னா பல பேர் இல்லை, ரொம்ப வருத்தமான ஒரு சூழல். ஆனா அப்படிப்பட்டவர்கள் வந்து கூட்டத்துல மன்னிப்பு கேட்டாராம். ஆடலரசு என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும், பெயரை பார்த்து நான் ஏதோ என்று கருதிவிட்டேன் என்று மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த வழிபாட்டை தொடங்க வேண்டும் என்று வந்தவர் கலந்து கொள்ள வந்தேன் என்று சொன்னாராம். ஆனாலும் தொடங்கி வைத்து அவர் முதலில் தான் நடந்தது முதல் வழிபாடு.
முதல் வழிபாடு.
அதுக்கப்புறம் அது பல ஆண்டு வார வழிபாடு நடந்தது. நான் கூட சிறு வயதில் இருக்கும் போது வாரந்தோறும் அப்பா கொண்டு போவார். ஞாயிற்றுக்கிழமை எங்க அப்பா வா வான்னு கூட்டிட்டு போவார்.
அதான் தெரியும், உன்னதான் கூப்பிட்டேன்.
கஷ்டமா இருக்கு, என்ன ஞாயிற்றுக்கிழமைனா கூட அப்பா விட மாட்டாரு அப்படின்னு அப்ப கடினமா இருக்கும். நான் சொன்னேன், ஏன்பா வாரம் வாரம் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னு. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, தினந்தோறும் கோயிலுக்கு போகணும்பா, வாரத்துக்கு ஒரு முறையாவது போலான்னு எங்க அடிகளார் சொல்லி கூப்பிடுறாரு, அதனால போனோன்னு சென்னையில பல கோயில்கள் சென்று நாங்க வாரந்தோறும் வழிபாடு பண்ணியிருக்கிறோம், வாரந்தோறும் போனோம்னு சொல்லி.
ஆ.
அதுக்கப்புறம் கால சூழல் எல்லாரும் வாரந்தோறும் செலவு பண்ணிட்டு வர முடியல. அப்பெல்லாம் 5 பைசா தான் இருந்தது. 5 பைசா டிக்கெட் வாங்கணும் யாராவது சில பேர் தெரியும், அவங்களுக்கு மாதிரி பெரியவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான்லாம் 5 காசு கொடுத்து டிக்கெட்ல போயிருக்கேன். 5 காசு பஸ்ஸுக்கு சைதாப்பேட்டையிலேருந்து காந்தி மண்டபம் போனா 5 காசு இருந்தா காந்தி மண்டபம் போயிடலாம், 10 காசு கிடைச்சா காந்தி மண்டபம் போயிடுவோம் நான். அப்படி இருந்த காலம் இருந்தது. இப்ப பாருங்க, வெளியில வரணும்னா நிறைய பொருட்செலவு ஆகுகிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு சரி இதை வாரந்தோறும் எல்லாரும் அழைக்கிறது கடினமா இருக்குதுன்னு மாதந்தோறுமா மாத்துறோம் நாங்க. அதனாலதான் இது மாத வழிபாடு ஆயிடுச்சு, இல்லாட்டி வார வழிபாடா தான் இருக்கும். ஆனா கிறிஸ்தவர்கள் பாருங்க, வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா அவங்க சர்ச் என்ற தேவாலயத்துக்கு சென்று எல்லாம் சின்ன குழந்தை இருந்தா கூட கையில ஒரு பைபிள் வச்சுக்கணும், படிக்கிறோ படிக்கிறோ எடுத்துட்டு போவோம் கையில.
வழிபாடு செய்கிறாங்க. ம். பைபிள் வச்சுருக்கோம். ஆமாம்.
நாம அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். கையில திருமுறை புத்தகத்தை கையில கொண்டு போகணும்னு கொண்டு போகணும். அங்க உட்கார்ந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து படிக்கணும். அந்த பழக்கத்தை நாம் கை கொள்ள வேண்டும். அதெல்லாம் நாம விட்டுட்டோம். அது மாதிரி சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த 452வது மாத கூட்டு வழிபாடு அருமையான இந்த தளத்தில் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதில் வந்து சிறப்பித்த நீங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெறுகிற எல்லா மாத வழிபாடிலும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த ஒவ்வொரு மாத வழிபாட்டிலும் வார வழிபாட்டில எங்க அழகு நடிகளார் பேசினார். நானும் சின்ன வயசுல போகும்போது கேட்டிருக்கிறேன். அப்பெல்லாம் விளையாட்டு கோயிலுக்கு வரதே கஷ்டமா இருந்தது இல்லை. வாரந்தோறும் அப்பா கூட்டு போயிடுவாரு. மத்தியானம் வரல எதுவும் பண்ண முடியாது. அப்பெல்லாம் பஸ் பிடிச்சி திருப்பி வந்து சாயங்காலம் 3 மணி 4 மணி ஆயிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாட முடியாது, ரொம்ப நேரம் விளையாட முடியாது.
வேறதான்.
அது எங்க அவர் பேசுறதை கேட்கறது, கொஞ்சம் கொஞ்சம் கேட்டிருக்கேன், ரொம்ப அதிகம் கேட்கல நான். அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த இதுல உணர்வு வந்துதான் இந்த வழிபாட்டை நான் கலந்து கொண்டேன். அதுபோல இந்த மாதாந்திர வழிபாட்டை நீங்கள் திரளாக ஒவ்வொரு மாதமும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த மாதம் இந்த முதல் முதல்ல தொடங்கிய தலமாக இருக்கிற தென்னமலையர் கோயில நடைபெற இருக்கிறது. அதில் எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். அந்த தலத்துக்கு இருக்கிற பெருமை மிக பழமையான கோயில். ஒன்று. ரெண்டாவது, எங்களுடைய குருநாதர் அழகரடிகளார் ஆண்டு கணக்கில் அங்கே உரையாற்றி இருக்கிறார். ஆண்டு கணக்கில் பல ஆண்டுகள் அங்கே சொற்பொழிவாற்றி இருக்கிறார். அந்த கந்தர் அனுபூதி மண்டபம் ஒரு மண்டபம் இருக்கிறது, இப்போ இருக்கிறது. அங்கதான் அவர் வகுப்பெடுத்தார். அந்த நினைவை போற்றுகின்ற வகையில் தான் அவர் காலத்துக்கு பின்னால இந்த தெய்வீக சித்தாந்த இலக்கியம் என்ற இந்த அமைப்பை அவரிடத்துல சொற்பொழிவு கேட்க வந்த வாய சண்முக செட்டியார், அவருக்கு கூட துணையாக இருந்த சீட்டா கோவிந்தசாமி அவர்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து அழகரடிகளார் பலகாலம் சொற்பொழிவு சேர்ந்த அந்த திருத்தலத்தில் நாம ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கருதித்தான் நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றம் அந்த திருத்தலத்துல அனுபூதி மண்டபத்துல தொடங்கப்பட்டது. தொடங்கி சில ஆண்டுகள் அங்க வந்து நீலதுரை கண்ணனார் என்று ஒரு அன்பர் இருந்தார். அவர் சித்தாந்த வகுப்பெல்லாம் நடத்தி கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் அந்த வழிபாட்டை, அந்த சொற்பொழிவு ஒரு முறை கேட்கறதுக்காக நானும் அப்பாவும் ஒரு நாள் போனோம். நானும் அப்பாவும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த கூட்டத்தோட கூட்டமா அப்படி உட்கார்ந்து நீலதுரை கண்ணன் பேசி கொண்டிருந்தார். அப்போ நீலதுரை கண்ணன் வந்து அப்பாவை பார்த்து கும்பிட்டார். உடனே செட்டியார் யாரை கும்பிட்றாரு பார்த்து எங்க அப்பாவை கும்பிட்டு, என்ன நீங்க பின்னாடி உட்காந்துட்டீங்க, வாங்க முன்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்லி அப்படி உட்கார்ந்து அந்த நாள்ல தான் இந்த மன்றத்தை நீங்களே தலைவராக இருந்து நடத்த வேண்டும் என்று செட்டியார் கேட்டுக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த நிலையில அந்த எங்க அப்பா தலைவரானார். அப்படியே தொடர்ந்து வழிபாடெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்ப வாரந்தோறும் அங்கேயும் ஏதாவது நிகழ்ச்சி நடத்துவாங்க. இந்த மாதாக்கு வார வழிபாடு இல்லாம மாதந்தோறும் அங்க ஒரு வழிபாடு நடக்கும். அதுக்கப்புறம் சொற்பொழிவுகள்லாம் நடக்கும். அங்கதான் அது சென்டர் மாதிரி அப்படி இருந்தது. அப்புறம் பிற்காலத்துல எல்லா கோயிலையும் பண்ணலாம்னு சொல்லிதான் இந்த மாத வழிபாடாக மாத்தின பிற்பாடு பல தலங்களுக்கு செல்லுகின்ற சூழல் ஏற்பட்டதுன்னு சொல்லி, அதனால தொடங்கிய இடம் அழகரடிகளார் பல ஆண்டுகள் பேசிய இடம், அந்த இடத்தில் நடைபெறுகின்ற அடுத்த மாத வழிபாட்டை வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அப்படி ஒவ்வொரு மாத வழிபாடும் நடந்து முடிந்தவுடனே ஏதாவது ஒரு சொற்பொழிவு வைக்க வேண்டும் என்று அழகரடிகள் பேசினார். அவர் காலத்துக்கு பின்னாலே தேன்மொழியார் பேசினார். அதுக்கப்புறம் அப்பப்ப சில அன்பர்களை கூப்பிட்டு அழைத்து பேசியிருந்தோம். நம்ம தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்து ஓய்வு பெற்ற சுந்தரமூர்த்தி ஐயா அவர்கள் சில ஆண்டுகள் வந்து அதில் வாத வழிபாட்டில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். அப்படி அப்புறம் எங்க மாமா கங்காதரன் பேசியிருக்கிறார். அப்புறம் முருகவனுடைய மகன், ஒரே மகன் என்னுடைய தம்பி ராமலிங்கம் பல மாதம் அவர் தொடங்கிய நாளிலிருந்து அவர் இறுதி காலம் வரையில அவர் கடைசியா பேசிய தலம் போரூர் ராமநாதசாமி கோயில், அங்கதான் பேசினார். அடுத்த மாதம் அவர் காலமாயிட்டார். அந்த மாதிரி நடத்திருந்தோம். அதுக்கப்புறம் கொரோனா பீரியட்ல கொஞ்சம் நடுவில் இந்த வழிபாடு நடத்த முடியல. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கூட ஆயிருக்குது. 450ன்றது கூட ஒரு 15 ஆயிருக்கும். இடையில அந்த ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டு நம்ம நடத்தலை. அதுக்கப்புறம் மீளப்படுத்தும் போது நம்ம யாரை கூப்பிடலாம்னு நினைச்சோம். எங்க மாமா கொஞ்சம் வயதாயிட்டுது, அதனால அவரை ரொம்ப அலங்கழிக்க வேணாம்னு சொல்லி, சரி ரொம்ப இளைஞராக இருக்கிறவர் பல இடங்களில் பேசி கொண்டிருக்கிறார், அதனால அவரை நாம் ஆற்றுப்படுத்தலாம், அவரை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதி நம்முடைய பழ பிரபாகரன் அவர்களை நாம் அழைத்தோம். அழைத்த உடனே அவர் வருகிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், திருவருட்பயன் தான் நடத்திட்டு இருந்தோம், திருவருட்பயன் நடத்துங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னாரு, திருவருட்பயன் நடத்துங்க ஐயா அப்படின்னு. பெரிய புராணம் சொல்லலாமான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், சொல்லலாம், தப்பு இல்லைம்மா, திருவருட்பயனை முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்க பெரிய புராணம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப எப்படி இது முடிக்கிறதுன்னு கேட்டாரு. 10 அதிகாரத்துக்கு 10 மாதத்துல முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கு பெரிய புராணம் சொல்லலாம்னு விருப்பப்படுறாருன்னு நினைச்சு அப்படி சொன்னேன். ஆனா திருவருட்பயன் தொடங்கிய ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 2.5 வருஷம் ஆயிடுச்சு.
2.5 வருஷம் ஆயிடுச்சு.
ஏன்னா அதுல இருக்கிற அந்த நூல் இப்படிப்பட்ட நூல் கொடுக்கலாம். அதனால அந்த திருவருட்பயன் என்பது திருக்குறள் மாதிரி ரெண்டே வரி, ஆனா அது செறிவான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு சான்று சிறந்த நூல். அதனால திருக்குறள் போல அது குறுகலா இருந்தாலும் விரிவான கருத்துக்களை செறிவாகப்படுத்தியிருக்கிற குறள் அது. அதனால ரெண்டு வரிக்கு மொத்தம் 20 வரி ஒரு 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 அதிகாரம் எடுத்துக்கினா 20 வரிக்கு ஒரு நாள் வச்சுங்க, ஒரு அதிகாரத்துக்கு ஒரு நாள் வச்சுங்க. அது ஏற்கனவே நடந்தது இருந்தாலும் தொடர்ந்து அப்படி பண்ணி ஒரு 10 மாதத்துல முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் எங்க பெரிய புராணமே சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா எங்க தம்பி ராமலிங்கம் பேச தொடங்குற போது திருவருளும் திருக்குறளும் தலைப்பில் பேசினார். தலைப்பு அதுதான், திருவருளும் திருக்குறளும். ஒவ்வொரு மாதமும் அவர் பேசுகிற போது திருக்குறள் ஒன்றை சொல்லி அதுக்கு முன்னாடி பெரிய புராணத்தில் ஒரு நாயன்மாருடைய வரலாறு சொல்லி அது திருவருள், அதோட ஒப்பா இருக்கிற திருக்குறள் சொல்வார். திருவருளும் திருக்குறளும் தலைப்பு போட்டோம். ஆனா தலைப்பு தனியா கிடையாது, திருவருளும் திருக்குறளும். திருவருள்னா அது பெரிய புராணத்தை பற்றி தான் சொல்வார். அப்படிதான் பேசியிருந்தார். சரி, அதனால இவரும் பெரிய புராணம் விரும்புறாரு. சரி, இதை 10 மாசத்துல முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து சொல்லுங்கன்னு சொன்னா, ஆனா இது முடியறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும் தெரியல. அதனால அது அவ்வளவு ஆழ்ந்து தெளிவான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிற ஒரு நூல் திருவருட்பயன். அதனால திருவருட்பயனை நாம படித்ததுனாலே அந்த திருவருட்பயனாக நமக்கு பெரிய புராணம் தொடர்ந்து வரும் என்பதை உங்களுக்கு சொல்லி, அருமையான இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டி மீண்டும் ஒரு முறை தெரிவித்து, அருமையான இந்த வழிபாட்டில் நமக்கெல்லாம் அன்னம்பாலிப்பு செய்கிற ரத்தன அவர்கள் ஐயா அவர்களுக்கு ரத்தனவேல் அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி, வழக்கம் போல அந்த திருவருட்பயன் சிந்தனை மணி 11:30 மணி 12:30 மணிக்கு அவர் நிறைவு செய்வார். அதுக்கப்புறம் எல்லோருக்கும் நம்முடைய ரத்தனவேலு அவருடைய கூட மற்ற சார்ந்த அவருடைய அன்பர்களெல்லாம் இணைந்து வழங்குகின்ற உணவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் இல்லம் சாரலாம் என்று தெரிவித்துக் கொண்டு, அடுத்த மாத வழிபாட்டில் இதே போல இன்னும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பழ பிரபாகரன் அவர்களை திருவருட்பயன் சிந்தனையை செலுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.